உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வந்து வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம பிளே தமிழ் நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? ரெண்டாயிரம் எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் மூன்று பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் இருபத்தி ஏழு தேதிகள்ல நமக்கு வந்து சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே பதினைந்து குரு பயிற்சி நடக்கிறது. மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க. உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஊருக்குள்ள பேரு தான் பெத்த பேரு கன்னிராசின்னு. ஆனா வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்குன்னே நடக்குது குருஜி. ஆமா கண்டிப்பா. என்ன காரணம், உங்களுக்கு இப்பதான் வாழ்க்கையில புது விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக் பிரெயின் அட்டாக் வர்ற மாதிரி இரண்டு பிரச்சனைகள் ஒரே நேரத்துல, வீட்லயும் நிம்மதி இல்லை வெளியே நிம்மதி இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. ஆட போயா, நான் என்னமோ சந்தோஷமா நியூ இயருக்கு ஏதோ சொல்ல போறீங்கன்னு ஓடி வந்தா இப்படி சொல்றீங்க. சரி, நல்ல விஷயங்கள் சொல்றேன் சார், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இதை கேட்டுங்க. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு காதலை ஓகே பண்ணுவார்.
என்ன வேணும், நீதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முரட்டு லவ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த முரட்டு லவ் எல்லாம் இந்த சனி பகவான் ஓகே பண்ணி தருவார். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சொல்லுவாங்க இந்த பருத்தி வீரன்லாம் கனவுல நீதானே அப்படின்னு முடிப்பார். அந்த கவிதை சொல்ற மாதிரி கவிதை கிடையாது, எப்படியும் டைரக்டர் கட் பண்ணிடுவாரு. அதனால கண்ணை மூடுனா கனவுல நீதானே அப்படின்னு இந்த போன்ற ஒரு இம்மெச்சூர்டு லவ்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஓகே பண்ணி தருவார் இந்த சனி பகவான். சனி ஏழுக்கு வந்தா ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் புரட்சி திருமணங்கள் செய்கிறீர்களோ, மத மாற்றம் திருமணம், ஜாதி மறுப்பு திருமணம், இது போன்றெல்லாம் செய்றீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் பொற்காலம் இந்த ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க எடுக்கிறது தான் முடிவு. சனி பகவான் ரொம்ப என்டர்டெயின் பண்ணுவார். அவருக்கு இந்த புரட்சி சிந்தனைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அதான் அதே மாதிரி நியாயமான தண்டனையை கொடுப்பார். சார் சில பேர் வீட்டுல ஹஸ்பண்ட் இருப்பாங்க சார், சும்மாவே ஒய்ஃபை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க, சும்மாவே எதையாவது ஒண்ணு அவங்கள டென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு சனி பகவான் தக்க தண்டனை கொடுப்பார். என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுங்க, அந்த தண்டனை கடவுளுங்கிறது இந்த சனி, கேது இவங்கெல்லாம். இவங்களுக்கு வந்து தப்பு பண்ணிட்டா இவங்கள்ட்ட மன்னிப்பே கிடையாது. அது எப்பேற்பட்ட தண்டனை காட்டானா இருந்தாலும் சரி, சனியை பொறுத்த வரைக்கும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நல்லது பண்ணாலும் தடுக்க ஆள் கிடையாது, கெட்டது பண்ணாலும் தடுக்க ஆள் கிடையாது. சனியை கொஸ்டின் பண்ணவே ஆள் கிடையாது. ஏன்னா சனி பண்ணா கரெக்டா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏழுல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒய்ஃபை டார்ச்சர் பண்ணியா உடம்பு சரியில்லாம படுக்க வச்சிருவாரு. அந்த மாதிரி நீங்களா மனசு வருந்தி திருந்தி ஒழுங்கா இருக்கிற வழியை பாருங்க. சில பேர் ஒய்ஃபுக்கு தெரியாம துரோகம்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ணா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி இது வந்து வீட்டுல உங்களுக்கு வந்து உள்ள இல்லறத்துக்குள்ள உங்களுடைய பிரிஸ்டீஜ், ஈகோ, இந்த சண்டை, இதெல்லாத்தையும் தயவு செய்து நிறுத்திக்கோங்க. ஏழுல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு தண்டனை கொடுப்பார். ஆஹ் அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஏழு எட்டு ஒன்பது பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை தருவார். அதான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி அதிர்ஷ்டத்தை கொடுக்க அப்படி கொட்டுவார் பணம், சூப்பரா இருக்கும். ஏழுல இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்க்கிறார். Promotion, come on take it அப்படி கையெழுத்து போட்டு தருவாங்க. இந்தா நம்ம இந்த படத்துல சிங்கம் படத்துல வர மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டண்ட் பண்ணுவீங்க, உடனே ஐஏஎஸ் ஆக்குவாங்க, டிசி ஆக்குவாங்க, கமிஷனர் ஆயிருவீங்க. அந்த மாதிரி எல்லா பதவியும் கிடைக்கும் உங்களுக்கு. சாதாரண டக்கு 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 டக்குன்னு மேல வருது, ஃபாஸ்ட் ட்ராக்னு சொல்லுவாங்க. சில பேர் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ்னால என்ன ஆவாங்க, சாதாரண ஒரு வேலையில இருப்பாங்க சார், பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அதான் அந்த சனி பகவான் பத்தை பார்க்கிறார். பத்தை பார்க்கும்போது அரசியல்வாதி சார், நான் ஒரு சாதாரண தொண்டனா இருந்தேன் சார், சும்மா கழக வட்டார கிளை ஒன்றிய செயலாளராக இருந்தேன் சார், இப்ப பார்த்தா எனக்கு வந்து இந்த மாவட்டத்துக்கு தலைவர்ன்றாங்க, மாநிலத்துக்கு தலைவர், அந்த மாதிரிலாம் திடீர் திடீர்னு பதவிகள், பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் இந்த சனி பகவானுடைய அருள். சனி வந்து பத்தை பார்த்துட்டாருன்னா பெரும்புகழ் கிடைக்கும், மக்களை சந்திக்கும் பணி, பெரும்புகழ்.
வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த ஏரியாலே நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க சார். அது அந்த பெருமையெல்லாம் எல்லாருக்கும் வராது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஏரியா இருக்கும், அதுல நீங்க நடந்து போனா மட்டும் எல்லாரும் வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா அப்படிங்க உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருப்பாங்க அந்த ஏரியா மக்கள் எல்லாம். அந்த மரியாதை அந்த முக வசீகரத்தினால தன்னால வர்றது அந்த மரியாதை. உங்களை பார்த்தாலே அவரை பார்த்தா அப்படி பண்ற மாதிரி தெரியல, அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த முகம், அந்த குரல், அந்த பேச்சு, அந்த மிடுக்கு, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். இது எல்லாத்தையும் சனி பகவான் உங்களை டியூன் பண்ணுவார். அப்போ மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, செய்தி வாசிப்பாளராக இருக்கீங்க, நான் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கேன், நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், உங்களை டியூன் பண்ணுவார். எப்படி பேசணும், எப்படி வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும், அழகா டியூன் பண்ணுவார். இதெல்லாம் சனி வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்து மாபெரும் புகழ். பெப்சி உமாவை மறந்துட முடியுமா இன்னைக்கு வரைக்கும்? இளமை புதுமை மறந்துட முடியுமா இன்னைக்கு வரைக்கும்? நீயா நானா மறக்க முடியுமா? புகழ்பெற்ற ஷோஸ் எல்லாம் யாரால நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? இந்த கிரகங்களுடைய கடாட்சம் அது மேல்படும் போது எத்தனையோ ஷோஸ் வருது, எல்லாம் நிக்கிதா? காலத்தை காலத்தால் அழிந்து விடுகிறது. காலத்தால் அழியாத ஷோஸ்ன்னு எத்தனை இருக்கு? அதுக்கெல்லாம் காரணம் என்ன? லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு எல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு வரைக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த பிராண்டோட நம்ம பாடுவோம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிரகங்களோட கடாட்சம். அப்போ விளம்பரதாரர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் விளம்பரம் பண்ணும், என் கம்பெனி அடுத்த லெவல் கொண்டு போகணும் குருஜி, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, உங்களுக்கெல்லாம் பொற்காலம். மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு, சேல்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு பொற்காலம். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். அப்ப மேனேஜர் என்ன பண்ணுவார்? கூப்பிட்டு டஃப்பான ஒர்க்கா கொடுப்பார். இது வரைக்கும் எவனுமே அச்சீவ் பண்ண முடியாத வேலை. இந்த காட்டுக்குள்ள நீ போகணுமா, சரி. ஒரே இருட்டா இருக்குமா, சரி. உனக்கு கையில வெளி டார்ச்சும் கொடுக்க மாட்டோமா, சரி. அப்போ உனக்கு முன்னாடி ஒரு புலி வருமா, சரி, அதை நீ பிடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரி உலகத்திலேயே எவனும் செய்ய முடியாத வேலையெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். சரி, கிளைண்ட்டுக்கு நம்ம எதுவுமே தரமாட்டோம், சரி. அவனுக்கு ஒரு கஸ்டமர் சர்வீஸும் பண்ண மாட்டோம், சரி. ஆனாலும் நீ கிளைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரேட் நீ வாங்கணும். அட போயா, அவன் எப்படியா தருவான்? டஃப் தான், பேசி வாங்கு. உங்களுடைய திறமையை டியூன் உங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களை நீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் இண்டெக்ஸை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக ஒரு பிகினர் மாதிரி, ஒரு நியூ கம்மர் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு நியூ கம்மர் தன்னுடைய எப்படி வந்து ஒரு புதுசா ஒரு கம்பெனில வேலை செஞ்சவங்க எப்படி ஓடி ஓடி வேலை செய்யறாங்களோ அந்த மாதிரி நீங்க பெரிய டான், நீங்க பெரிய எக்ஸ்பர்ட், உங்களை என்னமோ கூப்பிட்டு சாதாரண வேலையெல்லாம் செய்ய சொல்லுவாங்க. இப்போ ஒரு கேமராமேனை கூப்பிட்டு இதுக்கு பேர் கேமரா, இதுக்கு பேர் பேட்டரி அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கடுப்பாகும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கிளாஸ்லாம் எடுப்பாங்க. நேற்று வந்து ஒரு சின்ன பையன் உங்களுக்கு உங்களுக்கு சூப்பர்வைசரா வருவான், அவன் உங்களுக்கு பாடம் எடுப்பான். அது எல்லாத்தையும் நீங்க சகிச்சுக்கணும். என்னன்னா பொறுமை, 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 இதுவும் கடந்து போகும். நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா இதுவும் கடந்து போகும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, இது போன்ற ராகு பகவான்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருந்தா என்ன ஆகும்னா எதிரிகள் முன்னாடி வாழ்ந்து கிட அசோக் உன் டைரியில எழுதிக்கோ சொல்றாங்கல்ல, எப்படி இதை பண்ணியோ அதே மாதிரி ஒரு நாள் இந்த அண்ணாமலை வாழ்ந்து, அதே மாதிரி நீங்க பெரிய அண்ணாமலை மாதிரிலாம் தொழிலதிபர்லாம் ஆவீங்க, பெரிய சீட்லாம் உட்காருவீங்க. அந்த மாதிரிலாம் பெரிய ஒரு மாபெரும் விஷயத்தை ராகு சாதிச்சு கொடுப்பார். ராகுனாலே பிரம்மாண்டம்னு பேரு, பிரம்மாண்டம். அப்படி உங்களுக்கு ஒரு மிக்சடான வருடம். இல்லறத்தில் கவனமா இருங்க, தொழில்ல ஃபார்மலா இருங்க. மேனேஜர் சார் வந்துட்டாரா அப்படி கேட்கணும். மேனேஜர் மாங்காய் மண்டையை வந்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா வேலை போயிடும். ஜாக்கிரதையா இருங்க, பட்டப்பேர் விட்டு பேசாதீங்க. பேசும்போது யாராவது ரெக்கார்ட் பண்றாங்களாங்கிறத கவனிங்க. உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், ஜாக்கிரதை.